ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஏர்போர்ட்டில் ஸ்பாட் ஆயிருக்கார் அப்படிங்கிற அப்டேட் தான். ஸோ அவர்கிட்ட விக்ரம் ஏதாவது பண்ணுற ஒரு ஐடியா இருக்கா, இல்லை கைதி டூ பண்ண போறீங்களான்னு கேட்டதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஒர்க்கு ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டார். ஸோ கமல் சார் கூட அந்த விக்ரம் டூவும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் இருக்குது, கைதி டூவும் ப்ராசஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவர் அந்த அப்டேட் கொடுத்துருக்காரு. ஸோ கூடிய விரைவில் அதை பற்றின பிரேக் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது இப்போ ஒரு பிரேக்கில் நம்ம ஹைதராபாத்தில் இவர் வந்து ஒரு ஷூட்டில் போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் இது வந்து மெட்டீரியலைஸ் ஆகுமா இல்லை எப்போ ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் ஹோப்பிங் கமல் சார், லோகேஷ் கனகராஜ் விக்ரம் டூ முடிச்சுட்டு போவாங்க அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். அதாச்சும் அட்லீஸ்ட் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா K H two thirty seven இன்னும் ஷூட் போகல அப்படிங்கிறது மிகவும் வருத்தமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, அடுத்து ராஜமௌலி அவர்கள் கூட கமல் சார் வந்து இணைந்து பணியாற்றுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இருந்திருக்கு போல். அதை பற்றி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நானே மிரண்டு போயிட்டேன். ராஜமௌலி வந்து அந்த டைமில் கமல் சார் அப்ரோச் பண்ணி, ஏன்னா அப்போ கமல் சார் வந்து பயங்கரமான நடிகன் அப்படிங்கிறது தெரியும்ல, டான்ஸ் கலந்து ஒரு ஸ்கிரிப்டு அந்த டைமில் இருந்துச்சு போல். பட் கமல் சாருக்கு பேக் டு பேக் வந்து ஃபிலிம்ஸ் இருந்ததுனால அவரால் வந்து பண்ண முடியல. இப்போ அவருடைய உயரம் ராஜமௌலி அமேசிங். பட் ரஜினி சாரும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் ராஜமௌலி தான் இயக்குவார் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. வெயிட் பண்ணி அவர் பண்ண வைக்கலாம் தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். அதற்கான ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க்கும் போயிட்டுருக்கான். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு ராஜமௌலி வந்தாருன்னா பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நடிகர் அருண் விஜய் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் ப்ரொமோஷனுக்கு அவர் படத்துக்கு வந்திருக்கப்ப ரெட்டத்தலை அப்படின்ற படத்துக்கு வந்திருந்தார். அதுக்கு கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்யா மற்றும் நாயகனாக இருக்கட்டும் எல்லா படங்களிலும் வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. பட் எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்லி ஒரு ரீமேக் பண்ணோம் அப்படின்னா சத்யா டூ வந்து பண்ணணும், தேவர் மகன் டூ வந்து பண்ணணும். அது கமல் சார் பண்ணிட்டாருன்னா ஓகே. பட் அவர் பண்ணலைன்னா அதை நான் சேலஞ்சாக எடுத்து எனக்கு நான் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஈவன் மைக்கேல் மதன காமராஜர் கூட காமெடி அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. அதுலேயும் பல லேயர்ஸ் வந்து வச்சுருப்பார். ஸோ பயங்கர இன்ஸ்பிரேஷன் எனக்கு கமல் சார் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட்டாக அவர் இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காரு நம்ம அருண் விஜய் அவர்கள். சரிங்களா? அடுத்து சில்ட்ரன்ஸ் ஐகான் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் அவார்டு வாங்கினார். கமல் சார் தான் வந்து ப்ரெசென்ட் பண்ணார். ஓகேங்களா? அப்போது அன்பில் மகேஷ் பற்றி கமல் சார் பேசிக்கிட்டு இருந்தப்ப அன்பில் மகேஷ் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசினார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வெறும் நடிகராக நம்ம வந்து சுருக்கி விட முடியாது. ஏன்னா சின்ன வயசுல நடிச்சிட்டு இருக்காரு. ப்ளஸ் எழுபது வயசுலேயும் விக்ரம் அப்படின்ற படத்தை மூலமாக எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வச்சார். அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ண சாதனைகள் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ம் அவர்கிட்ட நிறைய பாடம் நம்ம கற்றுக்கிற மாதிரி ஒரு பர்சன் தான் கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்ற மாதிரி புகழ்ந்து அவருடைய கருத்துக்களை ஆணித்தரமாக வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலகம், அதை போய் கமல் சார் திறந்து வச்சு மேற்பார்வையில் அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் வந்து காட்டியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் அட்ரஸ் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து அதை லான்ச் பண்ணிவிட்டு வந்திருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கமல் சார் வந்திருக்கார் அப்படிங்கிறது பயங்கர ஹாப்பி. அடுத்து எம்ஜிஆர் நினைவு தினம் நேற்று. ஸோ கமல் சார் வந்து துள்ளி துள்ளி பாடல் இருக்கும்ல, அந்த சாங்கில் கமல் சார் டான்ஸருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லும் பொழுது கமல் சார் வந்து செம்மையாக டான்ஸ் ஆடுவாப்புல, ஆனால் இந்த பாட்டுக்கு அவர் டான்ஸ் ஆடாத மாதிரி இருக்கும். ஏன்னா கேரக்டர் அப்படி. ஒரு இடத்துலையாச்சும் ஒரு நல்ல ஒரு டான்ஸ் ஆடுற வெளியே வருவான்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். பட் வரவே இல்லை. கமல் சாரோட டெடிகேஷனை பற்றி அப்போ எம்ஜிஆர் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அடுத்து K S Ravikumar Panchathanthiram two script ready ஆகிடுச்சான். சரி, தசாவதாரம் பற்றி பேசும்போது அவர் ஒரு ஒரு சீன் பண்ணும்போது ஒரு ஒரு சீனை எலிவேட் அவரே எலிவேட் பண்ணுவார். சும்மா நார்மலாக இருக்கிற மாதிரி வேண்டாம், கொஞ்சம் போகலாம் அப்படின்ட்டு. ஸோ பஞ்சதந்திரம் டூவும் வந்து நான் எழுதியிருக்கேன், பட் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. பார்த்தாருன்னா வரும் அப்படின்ற மாதிரி சொன்னார் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில். பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.